கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி சண்டே sunday ஸ்பெஷல் நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னா ஒயிட் ரைஸ் வந்து வச்சுட்டேன். ஒயிட் ரைஸ் வந்து வச்சுட்டேன். ரசம் வந்து இப்போ தான் கூட்டி வச்சுருக்கேன். நுர வந்து கட்ட போகுது. இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் வந்து இறங்கி வச்சிடலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து நாட்டுக்கோழி குழம்பு. அது கருவா வந்து காலையில் வெள்ளனாவே எந்திரிச்சிட்டோம். எந்திரிச்சிட்டு வீட்டில் வீடு வாசலாம் கூட்டி விட்டுட்டு கிச்சன் வேலையை முடிச்சுட்டு vlog வந்து ஷூட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளனாவே எந்திரிச்சிட்டோம். ஏன் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே சர்ச்சில் வந்து பாட்டு போட்டுருவாங்க. எட்டரைக்கெலாம் பாட்டு போட்டுருவாங்க. எட்டரைக்கெலாம் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு vlog-ஐ முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் vlog வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படி இருந்துமே அங்கே கோயிலில் அந்த சைடு இருக்க கோயிலில் வந்து ஏதோ பாட்டு பிடிச்சிட்டு இருக்கு. இப்போ அந்த பாட்டை ஆஃப் பண்ணிட்டு இருக்காங்க ஆஃப் பண்ணியிருக்காங்க. அதனால நான் இப்போ வந்து இன்ட்ரோ வந்து எடுத்துட்டு இருக்கேன். சிக்கன் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வந்து வச்சுருக்கேன். இப்போதான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. ஒரு அரை மணி நேரம் இருக்குமாங்க? ஆ முக்கால் மணி நேரம் இருக்கும். ஆனால் கடையே திறக்கலை. அதனால சரி நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச போல மிளகா பொடி அந்த பொடியை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த நம்ம ஊரில் வியாழக்கிழமை வியாழக்கிழமை நவநாள் பூஜைக்கு வந்து சமைக்கிறதுக்காக வருவாங்க வெளியூர்ல இருந்து. அவங்கக்கிட்ட வாங்கி வச்சிருக்க அந்த கிரேவி மசாலா பொடி இருக்குது, அதையும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து நாட்டுக்கோழி வந்து செய்யலாம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்து செய்ய போகிறேன். நல்லா தான் இருக்கும். குக்கரில் வச்சேன், அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் சட்டியில் வச்சேன், அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. பயந்துட்டேன் நுர கட்டி வச்சேன். கொத்தமல்லி தழை கூட கிடைக்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நான் வந்து நாட்டுக்கோழியை வந்து கழுவ போகிறேன். அங்கே வந்து கழுவிலாம் கொடுத்தாங்க. அதனால சும்மா ஒரு ஒரு அலசுனா அலசுனா போதும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க. நம்ம தான் ஒரு நாலஞ்சு அலசு அலசணும் அப்படிதானங்க சொன்னாங்க. இப்போ நான் வந்து இந்த நாட்டுக்கோழி வந்து குக்கரில் வந்து வேக வைக்க போகிறேன். அதனால குக்கரில் மாற்றி அடுப்பில் வந்து பற்ற வச்சு சில பேர் வந்து இதை வந்து குக்கர்லேயே தாளிச்சு விட்டு வந்து வைப்பாங்க. நம்ம வந்து தாளிக்கல, ஏன்னா நம்ம திருப்பி எடுத்து இதில் தாளிக்க போகிறோம்ல, குழம்புக்கு சலகுகளாக ஊற்றி தாளிப்போம்ல, அப்போ தாளிச்சுக்கலான்ட்டு நான் இதில் வந்து தாளிக்கல. நாட்டுக்கோழி குழம்புனாவே சின்ன வெங்காயம் சேர்த்து தான் நல்லாயிருக்கும். அதனால சின்ன வெங்காயத்தை வந்து கட் பண்ண போகிறேன். பாட்டு வந்து போட்டாங்க. குழம்புக்கு வந்து வெங்காயம் தக்காளி வந்து வதக்கிட்டு இருக்கேன். குக்கரில் வந்து நம்ம வச்ச நாட்டுக்கோழி வந்து வெந்துருச்சு. மூணு விசில் விட்டேன். மூணு விசில் விட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு ஆஃப் பண்ணேன். சின்ன வெங்காயம் நான் வாங்கிட்டு வந்தப்போ பெருசாக தான் வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப நாள் பட்டுருச்சு, அதனால எல்லாமே சுருங்கி போச்சு. அதனால உரிக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. கழுவணுமா? ம் விடு. இது ஒரு விளையாட்டா தம்பி உனக்கு? கறி சாப்பிடுவியா? சாப்பிடியா சாப்பிட மாட்டியா? சாப்பிடுவியா? நான் வதக்கிறதுக்கு வந்து ரெடி பண்றேன். பெரிய வெங்காயத்தை ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயத்தை எடுத்து ஒரு தக்காளி எடுத்து வச்சிருக்கேன். கட் பண்ணி வச்சுட்டு பச்சை மிளகாய் வந்து போடலை, பார்க்கலாம்.
பொதுவாக நாட்டுக்கோழி குழம்புக்கா பச்சை மிளகா வந்து சேர்க்க மாட்டாங்க. அந்த பிரியாணி அப்புறம் அந்த கிரேவி வச்சா கூட பச்சை மிளகா போட்டுருவேன். நாட்டுக்கோழி குழம்புக்கு பச்சை மிளகா அவாய்ட் பண்ணால் நல்லா இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. அதனால நானும் முதல்ல போட்டுட்டு தான் இருந்தேன், இப்போ நானும் அவாய்ட் பண்ணிட்டேன். தேங்காயை கொண்டு வா தம்பியே, சிரிச்சுக்க. இப்போ இந்த தேங்காய் வேணும் அப்படித்தானே? உட்காரு ஒழுங்கா கீழே, அம்மா வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் பாரு, உட்காரு கீழே. நாங்கெல்லாம் சின்ன வயசுல இருக்கும்போது இந்த புளிக்குழம்பு, வெந்தய குழம்பு, வெள்ளைப்பூடு குழம்பு, தட்டைப்பயிறு குழம்பு, இந்த மாதிரி புளிக்குழம்புலாம் வைப்பாங்கல்ல. இப்போதைக்கு எங்க அம்மா இந்த வெங்காயம் தக்காளியில வதக்கி ஆற வச்சிருப்பாங்க. தேங்காயெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி ஆற வச்சிருப்பாங்க. அது அப்படியே பச்சை எங்கிட்டு போறப்போ ஒரு வாய், இங்கிட்டு போறப்போ ஒரு வாய், அப்படியே எடுத்து எடுத்து திம்போம். இப்படிலாம் வச்சீங்கன்னா, இப்படிலாம் இருந்தீங்கன்னா எப்படி நான் குழம்பு வைக்கிறது அப்படின்னு சொல்லி எங்க அம்மா சத்தம் போடுவாங்க. நான் பெத்தது தேங்காய் ஒண்ணு திருக விடாது. இங்க பாருங்க, இப்போதே தேங்காய் உடச்சிட்டு வந்தேன். தண்ணியை குடிச்சிட்டு இங்க பாருங்க குரண்டி வச்சிருக்கேன். இப்போ தேங்காய்க்காக வந்து உட்காந்துருக்கேன் அந்த பையன். சிரிச்சுக்க. முடி வெட்டாம நல்லாவே இல்லடா தம்பி. போதும் தம்பி, எடுத்துக்க. அப்படியே பாவமா பாக்குறது. சிரிச்சுக்க. அவ்வளவுதான், எந்திரிச்சு போ. ஓடு ஓடு, கிளம்பு கிளம்பு. அரை கிலோ ஐநூறுரூவா. மணி பார்த்தீங்கன்னா எட்டாயிடுச்சு. நான் அரை மணி நேரத்தில் பாட்டு போட்டுருவாங்க. அதுக்குள்ளாட்டி நம்ம முடிக்கணும் சமையல் வேலையை. இங்கனக்குள்ள இந்த தண்ணி குடிக்கிறது அந்த பாட்டம் வச்சிருக்கனால இந்த மிக்சியை அரைக்கிறப்பெல்லாம் இப்படி தள்ளி தள்ளி தான் வச்சு அரைக்கணும். ஏன் நான் சட்டி எவ்வளோ நேரம் அடுப்பில் வெறும் சட்டியாக வச்சுருக்கீங்கன்னு நினைக்கலாம். ஏன்னா நம்ம கழுவிட்டு வச்சனால அந்த கொஞ்சம் பெரிய சட்டியாக இருக்குல்ல, அது ஹீட் ஆகுறதுக்கே கொஞ்சம் நேரம் ஆகுது. வெயிட்டாக வேற இருக்கும் சட்டி.
எங்கள் அம்மா ஊருக்கு போயிருந்தப்ப நான் vlog போட்டிருந்ததை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். பக்கத்தில் வந்து எங்கள் அத்தை வீடு இருக்குது. எங்கள் பழனி தாத்தான்னு சொல்லிட்டு ஒரு தாத்தா இருக்காங்க. அவங்க பொண்ணுங்க திருவிழாவுக்கு தான் வருவாங்க. நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது திருவிழா தண்ணி அந்த மாதிரி பெரிய நாள் நல்ல நாள் பெரிய நாள் தேதிக்கு தான் வருவாங்க. அப்போதைக்கு எங்கள் அத்தை வந்து மிக்சியில் வந்து போட்டுவிட்டு மிக்சியை போட்டுவிட்டு அவங்க பேசாமல் எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் என்ன நினச்சிட்டேன்னா, அடுப்பு வந்து காஞ்சிருச்சு. அப்போ நான் என்ன நினச்சிக்கிட்டேன்னா, சரி எல்லாத்து வீட்லேயும் மிக்சி இப்படி தான் இருக்கும் போல, மிக்சியில் இப்படி அதை ஓட விட்டுட்டு நம்ம பேசாமல் வீட்டில் எல்லா வேலையும் பார்க்கலாம் அப்படின்னு நான் நினச்சிட்டேன். அது வந்து ஒவ்வொரு மிக்சி தான் அப்படி இருக்கும் போல, ஒவ்வொரு மிக்சி அப்படி கிடையாது. நான் வந்து அவங்க வீட்டில் அதை பார்த்துட்டு வந்துட்டு எங்கள் வீட்டில் நான் வந்து ரசம் அரைக்கும் போது இப்படி விட்டுட்டு நான் பேசாமல் வேலை பார்க்க போகலான்ட்டு இப்படி ஆன் பண்ணி விட்டுட்டு இப்படி திரும்ப அந்த தட்டு இந்த மூடி இருக்குல்ல அது திறந்து மூஞ்சி முகரெல்லாம் அடிச்சு கண்ணுக்குள்ளெல்லாம் அந்த வரமிளகா போய் படாத பாடுபட்டேன். நான் எப்பயுமே இந்த மிக்சியை பிடிச்சி அரைக்கும் போதெல்லாம் நான் சின்ன வயசுல பண்ண அந்த இதுதான் எனக்கு ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். சோம்பு போடலான்னு பார்த்தேன். நான் வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே சோம்பு வந்து போட்டுட்டேன். ரொம்ப போட்டோம்னாலும் ஒரு மாதிரி இருக்கும். நான் வந்து எண்ணெயே ஊற்றலை, பச்சை தண்ணியும் உப்பும் தான் போட்டேன். அந்த கறியில இருந்த கொழுப்பு பாருங்க எந்த அளவுக்கு எண்ணெய் மாதிரி பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா பஞ்சு பஞ்சா வெந்துருச்சு. இது நல்லா இது நான் வந்து வீட்லயே ரெடி பண்ண இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. மற்றவங்க போடுவாங்களா என்னன்னு தெரில. நான் வந்து இதில் வெங்காயம் தக்காளி வதக்கும் போது வெள்ளைப்பூடு வந்து போடலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளைப்பூடு வந்து போடல. அதனால இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
இந்த தடவை நம்ம வந்து அதிகமாக தண்ணி சேர்க்காம அந்த குக்கரில் வேக வச்சோட தண்ணி அதோடய நான் வந்து போட போகிறேன். யோஜித்துக்கு வந்து அவங்க அப்பா வந்து சாப்பாடு வந்து ஊட்டி விட்றாரு. நல்லா இருக்கா யோஜி? நீ சாப்பிட்டு பார்த்தியாங்க எப்படி இருக்கு?
கருவா வந்து தம்பிக்கு வந்து சாப்பாடை ஊட்டி விட்டு அதே தட்டில் அவங்களும் சாப்பிட்டாங்க. காலையில் டிஃபனை எட்டரைக்கெலாம் நாங்கள் வந்து முடிச்சிட்டோம். இன்றைக்கி நான் நான் பிளான் பண்ண மாதிரி எட்டரைக்கெலாம் சமையல் வேலையை நான் வந்து முடிச்சிட்டேன். இன்றைக்கி சண்டே உங்கள் வீட்டில் என்னென்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சினா சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் விளாகில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.